ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. அன்பு குழந்தையே,
நம்முடைய அப்பாவின் அருளை நாம் பெற வேண்டும் என்று ஒவ்வொருவருமே ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய கஷ்டங்களை நீக்கவும், நமக்கு தேவையான நேரத்தில் உதவி புரியவும், நம் கூடவே இருக்கவும், அப்பாவின் கருணை பார்வை நம் மீது படவும் நாம் அவரை தேடி அவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டியது என்பதெல்லாம் கிடையாது. அப்படி சென்றால்தான், அங்கே அவரை தரிசித்தால்தான் நமக்கு எல்லா சௌபாக்கியங்களையும் வழங்குவார் என்பதெல்லாம் கிடையாது. அது முற்றிலும் தவறு. இருந்த இடத்திலிருந்தே, அதாவது நாம் இருக்கின்ற இடத்திலிருந்தே அப்பாவை மனதார நினைத்து கொண்டாலே போதும். ஒரு சின்ன குழந்தையைப் போல ஓடோடி வந்து விடுவார் நம்மை தேடி. நம் அம்மாவைப் போல நம் மீது கருணை காட்டி, நம் தந்தையைப் போல நம்மை வழிநடத்தி, குருவைப் போல நமக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து இந்த பிறவியில் நம்மை நிச்சயம் காத்தருள்வார். இதுவே சத்தியம். நாம் ஒரு செயலை செய்யும்போது துவண்டு விட்டால் அந்த செயலில் வெற்றி நமக்கு கெட்டு போகும். தூங்காமல் இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும். கவனமில்லாமல் செயலும் செயலும் நிச்சயம் கெடும். கருத்து இல்லாத எழுத்தும் கெடும். கடந்து செல்ல அத்தனை சிரமப்படுகிறது நம்முடைய மனது. எதை கடந்து செல்வதென யாரேனும் கேட்கையில் பட்டியலிட்டு கொண்டே இருக்கிறேன் பக்க பக்கமாக. ஒரு அவமானத்தில் கூனி குறுகிடும் நிசப்தம் நிறைந்த வழியை கடந்து செல்ல சிரமப்படுகிறது மனது. ஒரு துரோகத்தை சட்டென்ன மறந்து முன்பு போல பழகி கடந்து செல்ல வெகுவாய் சிரமப்படுகிறது நம்முடைய மனது. ஒரு நினைவை மறக்க, ஒரு வலியை தாண்ட, ஒரு விரக்தியை விலக்கிவிட, ஒரு ஏக்கத்தை தள்ளி வைத்து கடந்திட எத்தனை எத்தனை சிரமங்களை தழுவிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கடந்து செல்வது என்பதே பெரும் போராட்டம்தானே இங்கே. இருந்தும் கடந்துதான் நாம் ஆக வேண்டும். அத்தனை தடைகளையும் அடுக்கடுக்காக நாம் கடந்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம் நமக்கு. ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம் நமக்கு. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை. ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு நமக்கு. ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு நமக்கு தேடுதல். இருள் என்பது நிரந்தரமில்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். ஒரு எறும்புக்கு முன்னால் எந்த தடைகளை நீங்கள் வைத்தாலும் அது அடியில் சென்றோ அல்லது மேலாக சென்றோ அல்லது சுற்றி சென்றோ அந்த தடைகளை கடந்துவிடும் எளிதாகவே. நன்றாக கவனித்து பாருங்கள். தடைகளை உடைப்பதற்கு எறும்புகள் காலத்தை விரயம் செய்வதில்லை. தடைகள் இருந்தால் நமக்கென்ன? ஒரு பக்கம் மூடினால் இன்னொரு பக்கம் திறக்கும் அல்லவா? அதுபோல தடைகளை அங்கேயே விட்டுவிட்டு அவை முன்னேறுகின்றன. நாமும் சிக்கலில்லாத வாழ்வுடன் தான் நாம் பிறந்தோம். பிறகு நாமாகவே சிக்கலை ஏற்படுத்தி கொண்டோம். சரியாக கவனித்து சிக்கலை அவிழ்த்தால் நம் வாழ்க்கை இனிதாக மாறும்.